ஒரு ஆயுள் தண்டனை கைதிக்கே சொந்தக்காரங்க இருந்தால் பரவாயில்ல அனுப்புகிறாங்க.
பரோலில் கொடுத்து. ஆமாம்.
ஆனால் இந்த ஜக்கி நடத்துகிற ஜெயிலில் பிள்ளைகளை அடைச்சி வச்சிருக்கிற ஜெயிலில் தாத்தா பாட்டி சாக கிடக்குன்னா பார்க்க விட மாட்டேன்ட்டான். செத்தா பிறத்து பணத்தில் என்ன வச்சுருந்தோம், பிள்ளையை பார்க்கட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லி அதை அனுப்ப விடமாட்டேன்ட்டாங்க. அப்போ என்ன கொடூரங்கள் அங்கே நடக்கு? மருத்துவ சிகிச்சை நடத்தணும். அதுக்கு தான் நாங்கள் முதல்வர்கிட்ட கேட்கோம். அங்கே உள்ள பிள்ளைகள்லாம் காப்பாற்றி ஒரு மருத்துவ இருந்தால் உண்மை வெளியே வரும். அது வரைக்கும் ஜக்கி பிள்ளைகளை கேளுங்க, அவங்க விருப்பம் இருந்தால் கூப்பிட்டு போங்க. நாங்கள் யார் விருப்பப்பட்டு மொட்டை அடிக்கலை, மொட்டை அடிக்கல ஏங்க வச்சுருக்கேன், அந்த சாப்பாடு போட்டு அரை சாப்பாடு போட்டு வைக்க 2 லட்சம் வாங்கினதை 5 லட்சம் வாங்கிட்டு இருந்த பிள்ளைய இன்றைக்கி ஓசியாக ஊழியம் பார்க்காங்க. 2 வேளை சாப்பாடு போட்டு மதியம் பட்னி போட்டு 20 மணி நேரம் டியூட்டி. அவ்வளோ என்ன கொடுமை! கேட்டால் நல்லா இருக்காங்க. அந்த ஹைகோர்ட்டில் ஆர்கியூ பண்ணும்போது ஒரு லாயர் எந்திரிச்சு பொம்பளை லாயருக்கு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஈசாவில் நல்லா தான் இருக்காங்கன்னு. ஏம்மா நீ யாரும்மா? ஈசா வக்கீல். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை. நீ யாரோட தங்கியிருக்க? என்ற பெற்றோரோட தங்கியிருக்கோம். நீ மட்டும் பெற்றோரோட தங்கியிருக்க, அந்த 2 பிள்ளைகள் மட்டும் பெற்றோட தங்கக்கூடாதா? அதுதான் நான் பேரண்ட்ஸ் கேட்காங்க. அந்த பொண்ணு கம்முன்னு உட்காந்துருச்சு. அப்போ என்ன எல்லாம் மொல்ல மாதிரித்தனம், கிறுக்குத்தனம், நொய்யலை காப்பாற்றணும்னு நொய்யலை பாழாக்கிறதே அவர் தான். அந்த டெய்லி சிவராத்திரி அந்த கழிவுலாம் அங்கேயே கொட்டுறாங்க. அதை ஹைகோர்ட்டை ஆர்டர் பண்ணி அவனை விசிட் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்கன்னா நைட்டோ நைட்டாக 10 புல்டோசர் ஜேசிபிலாம் வச்சு அந்த மண்ணை போட்டு மூடுறாங்க. இப்போ போன வாரம் வந்து மணல் கடத்தல் வழக்கில் ஒரு கேஸில் வந்து அது ஈசாவுக்கு தான் மணல் போச்சுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுக்காங்க. எல்லா மொல்ல மாரத்தனும் திருட்டுத்தனமும் ஈசாவில் நடக்குது. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் தினேஷ் ராஜா போன வாரம் மாட்டை இடிச்சிட்டாரு. அவர் இல்லை நான் யாருன்னு நினச்சிக்கிட்டேன், போலீஸ் கூப்பிடுமா ஏன் சொன்ன சொன்னபடி வேலையாகாதுன்னு. அந்த அம்மா உடனே ஆலந்தர காவல் நிலையத்துக்கு போகுது.
ம்
அவங்க யார்கிட்ட மோதிரமா, அதெல்லாம் மோதி ஜெயிக்க முடியாது, சமரசமாக போமா, நான் எஃப்ஐஆர்லாம் போட மாட்டேன்னு திருப்பி அனுப்பிச்சிருந்தாங்க.
ம் சரி,
அந்த பொண்ணு மறுபடியும் எஸ்பிகிட்ட போகுது ஒரு வாரம் கழிச்சு.
எஃப்ஐஆர் போடுன்றாங்க.
அவர் எஸ்பி யார் தப்போ என்ன நடந்தால் நடந்தபடி எஃப்ஐஆர் போடுங்க, நம்ம யாருக்கும் ஜாதக பாதம் பார்க்கறது இல்லை, பாதிக்கப்பட்டிருக்க அந்த பொண்ணு எஃப்ஐஆர் வேணும் போட்டு கொடுக்க என்ன கஷ்டம்?
ம்.
அது பிறகு அவங்க சமரசம் போவான்னு இருக்கனால தான் நாங்கள் தாமதம் ஆகிட்டோம் அப்படின்னு எஃப்ஐஆர்லேயே சொல்கிறாங்க.
ஓஹோ,
அப்படியெல்லாம் வெயிட் பண்ணலாம் ஒரு போலீஸ் துறைன்னா. அதுவும் கற்பழிப்பு கேஸும் போதுன்னா சமரசமெல்லாம் போக முடியாது. போனாலும் விசாரணை நடக்கணும், வந்து ரிப்போர்ட் பண்ணணும்.
விசாரணை நடக்கணும். ம்
எவன் கெடுத்தான், எவன் அதுக்கு காரண காரியம்னு வெளியே தெரியணும். அந்த பொண்ணை பற்றி தெரியக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களை பற்றி வெளியே கொண்டுறாம யார் தப்பு செஞ்சால் அவனை அந்த சட்டத்துக்கு மேலே நிறுத்தணும். ஆனால் நிறுத்த மாட்டேங்க. எதுக்குன்னா ஈசா கடவுளுக்கு அப்பாற்பட்டது, அவரே கடவுள்.
ம்
பிரைம் மினிஸ்டரே அவருக்கு வர்றாரு, பிரசிடென்ட்டே அங்கே வர்றாரு. அப்போ எந்த அதிகாரிகள் மேலே போக முடியும்? என் பிள்ளைகளை என்ன கேட்குது, ஈசா மோசம்னு சொல்கிறாங்க, அங்கே நிறைய திருட்டு, மொள்ள மாதிரித்தனம், காணாமல் போனது, தற்கொலை நடக்குன்னு சொல்லி ஒரு நாளாக போலீஸ் வந்திருக்கா, அப்படி வர சொல்லுங்க நான் வந்துடுவேன் ஈசா விட்டுன்னு.
ம் ம் ம்
இப்போ போலீஸ் போய் 100 200 பேர் இறங்கிட்டாங்கல்ல.
ம் ம்
250 பக்கத்துலேயும் ஈசா பற்றி எத்தனை பேர் மிஸ்ஸிங், எத்தனை பேர் சந்தேகத்துக்கு கடமான மரணங்கள், போக்சால கைது, கற்பழிப்பு கேஸ் ஈசா நடந்துக்கு ஃபெயில் ஆகிருக்கு, பிறகு இது முடிச்சு வச்சுருந்தாங்க. அப்போ இது என்ன புனிதமான இடமா? அதை தான் சந்திரசூட் தலைமையில் உள்ள நீதிபதி அவர்களே சொன்னாங்க, உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் அதை தடுத்து நிறுத்த முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட்டே நீங்கள் சொல்கிறீங்க அங்கே நிறைய அட்டுழியம் நடந்திருக்கு, தப்பு தண்டா நடந்திருக்கு, உங்கள் விசாரணையை நீங்கள் தொடரலாம். ஆனால் ஈஸியாக அந்த கேஸை முடிச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க, நீங்கள் என்ன தப்புனாலும் யாரும் எங்களை கேட்க முடியாது அப்படின்னு மாறு தட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முதல்ல இந்த கணேசன் பௌத்தத்தை சாமியார் கண்டுபிடிச்சு கொடு, சுபசிரியே சாகடிச்சிட்டாங்க. கேட்டால் என்ன சொல்கிறார் இந்த தினேஷ் ராஜா சொல்கிறாரு, அவங்க ஈசா சாமியார்கள்லாம் அவங்க ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அது தற்கொலை பண்ணியிருக்கலாம். தற்கொலை பண்ணுறதுக்கு ஈசாக்கு வருது, சைலன்ஸ் அவர் பண்ணால் எல்லாமே சரி பண்ணுறதுன்னு கூப்பிட்டு வர்றாங்க. ரமணான்னு ஆந்திராவிலேருந்து ஒரு வேளாண்மை பட்டதாரி, அவர் 2 மாதம் பயிற்சியெல்லாம் எடுத்துட்டார் உள்ளே போய், அவர் அங்கேயே தற்கொலை பண்ணுறாரு.
ம் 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 ம்
தற்கொலை பண்ணாலும் ஈசாக்கார் ரிப்போர்ட் பண்ண மாட்டான்.
ம்
விஏஓ போய் தான் ஒரு உங்கள் கொலை நடந்து தற்கொலை நடந்துருச்சாமே, அனாதாசர் வந்தால் அனாதைய செத்து கிடந்தா தான் அரசு அதிகாரிகள் போய் கேஸ் எழுதி அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் ஈசாவில் செத்து வைக்க ஈசா பேர் கெட்டு போகுங்கிறதுக்கு அவங்க புகார் கொடுக்கறது இல்லை.
புகார் கொடுக்கலாம்.
இவங்க போய் புகார் எடுத்து விஏஓ வந்து எடுத்து, அப்போ அவ்வளோ சாமியாரோட ஒரு பெரிய ஆள்.
விஏஓ போகிறாரு.
எப்படியெல்லாம் மோசங்கள் அயோக்கியத்தை நடக்குன்னு பாருங்கள்.
இப்போ உங்களோட இது வந்து உங்களோட தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை அவங்களோட மெர்ஜ் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட நெருக்கடி கொடுத்தவர்.
இடம் நிறையா கொடுத்து என் பிள்ளைகள்லாம் அப்படி கெடுத்தது.
இப்போ நீங்கள் அங்கே வந்து இந்த மலைவாழ் மக்களுக்கான இதெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ தீபாவளி கூட கிட்டத்தட்ட 2000 பேருக்கு குடும்பங்களுக்கு ஸ்வீட்டு காரம்லாம் கொடுத்தோம்.
ம்
அதை கூட கொடுக்க விடாமல் ஏதாவது கலட்டா பண்ணணும்னு சொல்லி பட்டியார்வேல் பதியில் சரோஜினி ஒரு அம்மா அதில் ஈசாவில் கடை கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
அதேங்கிற முள்ளங்காடில் ஒரு பொம்பளை அவங்களெல்லாம் விட்டு
ம் ம்
ஸ்வீட் கொடுக்க வந்தால் இடைஞ்சல் பண்ணுங்க.
ஓஹோ.
எப்படியெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க. நம்ம ஒரு மலைவாழ்வு கஷ்டப்பட்டவங்க நல்லா சந்தோஷமாக
இல்லை, அங்கே இருக்கிற அந்த தானிக்கண்டி மாதிரியான கிராமங்களை பூரா இவங்க தத்தெடுத்துட்டு தான் சொல்கிறாங்களா? அதுக்குள்ள
ஒன்றும் பண்ணலை. அவங்களுக்கு மிச்சமான சோறை போடுவாங்க.
அப்புறம் விவசாயிகள் வந்து விவசாயிகளுடைய விளைபொருட்கள் அதெல்லாம் நாங்கள் வாங்கி பெரிய ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ணுறோங்கிறாங்க.
அவன் பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கிறதுக்கு தான் இந்த நடத்துகிறாங்க வழியே ஒரு சர்வீஸ் பண்ணுறது இல்லை.
ம்
அதே மாதிரி அந்த மடக்காடுல சசிகலான்னு ஒரு பொம்பளை, சரோஜினி, இவங்களை வச்சு பேட்டி கொடுப்பாங்க.
ம்
நாங்கள் ஈசாவும் உயிரோடு இருக்கோம், ஈசா இல்லைன்னு நாங்கள் பட்டினியை செத்துருப்போம்.
ம் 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 ம்
அந்த கடை கொடுத்துட்டு 4 பேரும் அவங்க சப்போர்ட்டாக பேசுவாங்க.
ம் ம்
வேறு அந்த ஊரில் யாருக்கும் சப்போர்ட்டே கிடையாது. எல்லா மக்கள்லாம் எதிர்ப்பில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்து அவனை பண்ணுறது என்ன பண்ண போகிறாங்க? அப்போ இவங்க அவங்கள வச்சு எங்களுக்கு சுடுகாடு வேணும் அப்படின்னு பெட்டிஷன் கொடுக்க வைக்கிறது.
ம். இப்போ உங்களோட பொண்ணுங்க வந்து திரும்பி வரணும் அப்படிங்கிறத உங்கள் ப்ரேயர். திரும்பி வந்து என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், அவங்க இங்கே இருந்துட்டு எங்கே வேணாலும் எங்களை கவனிச்சுக்கிட்டு சர்வீஸ் பண்ணட்டும், ஈசாக்கோட போயிட்டு வரட்டும், அதெல்லாம் அவங்க உரிமை. நம்ம தப்புன்னு சொல்கிறோம், அவங்களுக்கு ரைட்டுன்னு தெரிஞ்சால் பண்ணிட்டு போட்டோம். ஆனால் வயசான காலத்தில் பெற்றோரை கவனிக்கிறது அவங்க கடமை.
சீனியர் சிட்டிசன் ஆக்ட் படி கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தோம். 4 தடவை விசாரணை கூப்பிட்டார் கலெக்டர், வரவே இல்லை.
ம்.
5வது தடவை சமன் அனுப்புகிறோன்னு வந்தாங்க.
ம்.
வந்தவுடனே ஈசாவில் கூப்பிட்டு வச்சு நான் கவனிச்சுக்கிறோம்.
ம்.
நானே ஈசா அயோக்கியன், போதையில் மருந்து ஏதோ கலக்கிறான், அங்கே போய் நான் எப்படி இருப்பேன்? அவன் எழுதி கொடுத்துருக்காங்க. பிள்ளை 2 பேரும் ஈசாக்காரன் கூப்பிட்டு வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓஹோ.
எங்க அவங்க 2 பேர்த்தையும் வர சொல்லுங்க, நான் கவனிச்சுக்கிறோம், அப்போ தான் சொத்தை பிடுங்க முடியும்.
ஆ ஆ.
சொத்தை ஆட்டையை போடுறதுக்காக எங்களை வா வான்னு கூப்பிடுறான்.
சொத்து ஆட்டை போடுறது இத்தனையும் நடக்குது.
நிறைய ஆட்டையை போட்டாங்க.
ஆ.
90% பேரண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்காங்க.
ஓஹோ.
அவங்க சொத்தை எழுதி கொடுத்துட்டு செத்த உடனே அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பில்டிங் காட்டு
ஓ, அதுக்கு தான் தகன மேடை அப்போ.
ஒன்று இந்த மாதிரி சாகிற பெற்றோர்களுக்காக இருக்குங்காங்க. இல்லை வெளிநாட்டை அவன் விசா முடிஞ்சு போகிறதுக்கு போக முடியாமல் அவன் வயசத்தை அங்கேயே வச்சு எரிச்சிடுறது.
ஆ. எரிச்சிடுறது.
என்னென்ன அட்டுழியம்லாம் நடக்குது ஜனநாயக நாட்டில் இருக்குமா? இது மன்னர் ஆட்சியா இல்லை போலீஸ் சாமியார் ஆட்சியா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இப்போ இத்தனை வருஷ காலமாக இல்லாமல் இப்போ தான் முதன் முறையாக இடதுசாரி கட்சிகள் வந்து, அது மகளிர் அமைப்புகள் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க.
வெளியே எடுத்திருக்காங்க.
பெரிய இஷ்யூ ஆகிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு இது போயிட்டுருக்க, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க எதிர்காலத்தில் இது?
இது நிச்சயமாக அந்த பிள்ளைகள்லாம் காப்பாற்றப்படுவாங்க. எல்லாம் மிரட்டி உருட்டி பேரண்ட்ஸ் எல்லாம் கதறாங்க.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து ஏன்ட்ட சொல்கிறாங்க, நாங்களாம் சொன்னால் கொன்னே போடுவான், அவனுக்கு அவ்வளோ இது இருக்குது, அவனுக்கு யாரும் கேட்க முடியாது, போலீஸே உள்ளே போகாமல் எப்படி கேட்க முடியும்?
ஓஹோ.
ஒரு ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வந்தனால தான் உள்ளே போக முடிஞ்சுது. என் பிள்ளைகளை கேட்க இது வரைக்கும் போலீஸ் உள்ளே வந்திருக்கா ஈசாக்குள்ளே, புனிதமான இடம், இப்போ அதை புனிதமான இடம் இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லிருச்சு. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டே நீ உள்ளே போய் விசாரணை பண்ணலான்ட்டாங்க. ஆர்டரில் போடலை. நீ எல்லா விஷயம் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது ஸ்டேட் கவர்மெண்ட், அதுக்கு ஆர்டரில் போடணும், போடலை. ஒரு விசாரணைனா உங்கள் போலீஸுக்கு எல்லா உரிமையும் இருக்குது உள்ளே போகிறதுக்கு, இவங்க உள்ளே வரக்கூடாது. அப்போ தகன மேடை எதுக்கு? தப்பு தண்டால சாரணை போல எரிச்சிட்டா வெளியே வராமல் போயிடும். உடனடியாக தடை செய்யணும். எல்லா பிள்ளைகளும் வெளியே இருந்தால் எங்கள் ப்ரேயர், நிச்சயமாக வெளியே வருவாங்க.
ம். இப்போ உங்களை மாதிரி பேரண்ட்ஸ் எத்தனை பேர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க?
இப்போ அடுத்த வாரம் கூட ஒரு 2 பேரண்ட்ஸ் கோர்ட்டுக்கு போகிறேன்னு இருக்காங்க.
எந்த ஊருக்காரங்க?
அதெல்லாம் சொன்னால் அப்புறம் அவங்கள போய் ஆஃப் பண்ணிடுவாங்க, அவங்க உயிருக்கு உடஞ்சு இல்லாமல்.
சரிங்க. ஓஹோ.
நிறைய பேரண்ட்ஸு ஒன்றா ஆரம்பிக்காங்க. தெலுங்கானாவில் அவங்க கோர்ட்டுக்கு போகிற ரெடியாக இருக்காங்க. அமெரிக்காவில் அங்கேயே கற்பழிச்சிட்டாங்க பிள்ளைகளையும் அதையும். தீட்சை கொடுக்கறன்னு ஒரு சாமியார் என்னங்க அநியாயமாக இருக்குது. தலையில் வச்சு கை வச்சு தான் நான் இதுவரை கேள்விப்பட்டிருக்கேன். தீட்சைனா நீ நல்லாரு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு தலையில் கை வைக்கிறதான் தீட்சைம்பாங்க. இவர் பெண்கள் பண்ணுறது தீட்சைங்கார். அதை வெக்கம் இல்லாமல் ஈசா ஒரு பக்கி வந்து சொல்கிறான், எங்கே கொடுத்தா உங்களுக்கு என்ன? அவரு ஆமாம், ராமகிருஷ்ணாலெல்லாம் தலையில் வச்சு கொடுத்தா என்ன, நெஞ்சில் வச்சு கொடுத்தா என்ன, உங்களுக்கு என்ன வந்தது?
ஓ, இப்படி வேறு சொல்கிறாங்களா?
இப்படியே ஒரு சாமியார் இப்படி அசிங்கத்தனம் பண்ணுவான், சொல்கிறதுக்கே கேவலமாக இருக்குது. தீட்சைங்கிற போர்வையில் இன்னொரு பொம்பளை சொல்லுது ஈசாலேருந்து, அவர் தொப்புளு கீழே தான் காலை வச்சார், எல்லாம் நக்கீரன் அட்டப்படத்திலே போட்டிருக்கான் எங்கே வச்சிருக்காருன்னு.
ம் ம் ம்.
இவன்லாம் ஒரு சாமியார், இவன் அவனுக்கு கோயில் கட்டி கும்பிட்றான்னு சொல்லி மக்கள் அவன் பின்னால் ஏமாந்து போகிறாங்க. மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போக நிறைய உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் மக்களுக்கு உண்மை நிலவரம் தெரியும். அவன் அயோக்கியத்தனம் கூட கோர் என்னென்ன அயோக்கியம் பண்ணணுமோ அவ்வளோ அயோக்கியத்தனத்தை பண்ணிவிட்டு உலகத்திலே நான் தான் யோக்கியன் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கான்.
இல்லை, அது சுற்றுப்புற கிராமங்கள் பூராமே பழமைவாத அந்த கிராமங்கள் அப்படியே இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து எதிர்ப்பு அப்படி பெருசாக இல்லையே.
இது வரைக்கும் வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
ம்
இப்போ எல்லாத்தையும் வடநாட்டுக்காரங்க ஒன்று இறக்கிட்டான்.
ஓஹோ.
அவங்க இனிய கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்பு கொடுக்காங்க. இதில் ஆர்ப்பாட்டத்தில் அவங்களே கலந்துக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்களே இங்கே ப்ரெஸ் போனால் நல்லா பேசுகிறாங்க, இவன் திருட்டு சாமியார், எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணுறதில்ல, உதவி பண்ணி வெளிநாட்டு பணத்தை பூரா கொள்ளையடிச்சு கொண்டு வரான். சேவ் சாயில்கள் என்ன கொள்ளையடிக்கான்னு நினச்சேங்க?
ம்
மண்ணை காப்போம் மயிரை காப்போம்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் பூரா நன்கொடை, இங்கே இருக்கிற மண்ணை பூரா கான்கிரீட் போட்டு கட்டாந்தரையாக்கி வருஷம் 3 பவுன் நெல் விளைஞ்ச பூமி.
ம்.
என் விவசாயத்தை காக்கும், ஒரு எஃப்இஓ நடத்துகிறோம், உழவர் உற்பத்தி நிறுவனத்தை நடத்துகிறோம், எல்லாம் போக்க ஏமாத்து சத்குருன்னு சொல்லிக்கிறான். யார் கொடுத்த அந்த பட்டத்தை? நான் பேராசிரியருங்க.
கெஜெட்டில் பேர் மாற்றிட்டாரோ?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சத்குரு.
இவரே பார்த்துக்கிறார். ஒரு நிருபர் கேட்டால் என்னை எப்படி ஜக்கின்னு சொல்ல போச்சு, நான் சத்குரு, சத்ரு வாசர்.
ஆ. ம். அப்போ கெஜெட்டில் இது பேர் அப்படி மாற்றிருந்தாருன்னா அது என்ன ஆகுது?
அது மாற்றுவான், காசு கொடுத்து எங்கேயா மாற்றினா அதான் சாய்க்கின்னு வாங்கிட்டு வந்துடுவான். எல்லா திருட்டுத்தனம் இத்தனை பேர் பேரை மாற்றுறான், ஆயிரக்கணக்கான பேரை மாற்றி அவர் பேர் மாற்ற மோசடி இடமா இருக்குது ஈசா. என் பிள்ளைகளே போன ஒரு 6 மாதம் முன்னாடி என் சொந்தக்காரங்க பார்க்க போயிருக்காங்க, கீதாவில் தான் இருக்காங்களே.
சரி.
அப்படிலாம் யாருமே இல்லையே.
ம்.
என்ன பேரை முயற்சியில் மாற்றிட்டான், மாமயிறு மாமதின்னு மாற்றிருக்கான்.
ஓஹோ.
அப்போ அவங்க யார் செத்து எரிச்சா கூட தெரியாது, இருக்காளில் வந்து மாமதி தான் எரிக்கப்பட்டுருக்கும்.
ம்.
அப்போ நான் கீதால தான் உயிரோடு இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ பேரண்ட்ஸ் சொல்கிறதும் இல்லை எங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய எரிச்சிட்டாங்கன்னா யாருக்கு தெரியும்?
ம்ஹும். அதானே.
ரெக்கார்டு எப்படி பார்த்தா மாமதி நமக்கு தெரிஞ்ச கேஸ்.
ம்.
இதை எப்போ தெரிஞ்சதுன்னா
சரி, மாமதிக்கு இல்லை வாரிசு சொத்து கிடையாதுன்ற வேண்டியதான்.
அப்புறம் அதான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். அது தெரிஞ்சுட்டு ஈசா சாக்காயிருவான்.
ஆ.
இப்போ எல்லா பேரண்ட்ஸும் சுதாரிச்சிருவாங்க.
ம். ஆ.
சொத்துக்காக இந்த ஆட்டம் எல்லாம் பண்ணுறான். அது எப்போ வெளியே வந்துன்னு அப்படி பேர் மாத்துறாங்கிறதுக்கு நான் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கொஞ்ச நாள் பார்க்க விட்டான்.
ம்.
6 மாதம் கழித்து பார்க்க வராத, வந்த கூட்டமாகி என் பிள்ளை இன்னும் வரலையே, நமக்கு ஃபெமிலியர் ஆயிடுச்சு.
ம்.
எல்லா ஊடகங்கள்லையும் போட்டு இன்னும் உங்கள் பிள்ளை இங்கே தான் இருக்கா வெளியே வரலன்னு கேட்க ஆரம்பிக்காங்க.
ம்.
அதனால் ஆலந்துறையில் போய் ஒரு ஒவ்வொரு இடையும் பார்க்க போகும்போது எங்களை நாயாக காக்க வச்சு ஒரு நாள் பார்க்க விடுவான்.
சரி.
ஒரு நாள் பார்க்க விடலை.
ம்.
தொடுத்து ஒரு வாரம் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்க்கல,
என்ன ஜெயிலில் இப்போ நேர்காணல் பார்க்குறத விட மோசமாக இருக்குமா?
மோசமாக போயிடுச்சு. உடனே என்ன செஞ்சோம், ஒரு ஸ்லேட்டை கட்டி தொங்க விட்டு ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த அப்புறம் பெற்ற பிள்ளைகளே பார்க்க விடாமல் செய்கிறாங்க ஈசான்னு எழுதி போட்டிருந்தோம்.
ஆ. ஆ.
இதில் என்ன தப்பு?
ஓ!
நாங்கள் ஸ்லேட்டை கட்டி, நான் ஒரு ஸ்லேட்டை எங்கள் வீட்டு அம்மா கழுத்தில் தொங்க போட்டு முன்னால் நின்றுக்கிட்டோம்.
ஸ்லேட்டில் எழுதி கழுத்தில் தொங்க விட்டு. சரி.
கூட்டம் புறம் கூடிருச்சு.
ஆ.
ஐயோ, பெத்த பிள்ளைகளே பார்க்க விட மாட்டாங்க, நாங்கள் இதை நம்பி நல்ல எண்ணம்லாம் பார்க்க வரோம், உங்கள் பிள்ளைகளை பார்க்க விட மாட்டாங்கன்னு எல்லாம் அவனை வசப்பார ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ஆ. ஆ.
போலீஸ் சாமியார் உங்களுக்கு பெத்த பிள்ளைகளை பார்க்க விடாமல் பேரண்ட்ஸ் இப்படி நடுத்தருவில் நிற்காங்களே.
ஆ. ஆ.
உடனே என் பிள்ளை ரெண்டு ஓடியாருது. அது வரைக்கும் ஒரு வாரம் பார்க்க முடியாத, வாங்க வாங்க ஒரு வீட்டுக்குள்ளே போய் பேசலாம், ரூமுக்குள்ளே வாங்கன்னு. எங்களுக்கு தெரியும் ரூமில் போனால் அடிச்சுட்டாங்களே கேஸ் கொடுத்துருவான். எம்மா பார்த்துட்டோம், நாங்கள் போயிட்டு வரோன்னு கிளம்பிட்டோம்.
ஓஹோ!
மறுநாள் ஆலந்துறை போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி ஈசாக்காரன் பிள்ளை நிற்கிது.
ஆ. என்னென்னு கேஸ் போடுறதா?
ஏன்னா நான் போயிருந்தோம், என்ன வர சொல்லி இந்த இன்ஸ்பெக்டர், நான் போயிருந்தேன்.
ஆ. ம். ம்.
போய் அவன் மேலே புகாரை சொல்லுங்கன்னு. இவர் வந்தால் கூட்டம் சேர்ந்துருது, ஈசா பற்றி எல்லாம் திட்டுறாங்க, நான் எதாவது பண்ணனா, அவர் ஏதாவது தண்ணியை போட்டு ஏதாவது கெட்ட வார்த்தை பேசினாரா?
ம். இல்லை.
ஒன்றும் இல்லை. அவர் ஸ்லேட்டை கட்டுறது அவர் உரிமை.
ம்.
அவர் என்ன பிள்ளையை பார்க்க விடலையே, அவர் ஹைகோர்ட்டை ஆர்டர் தான் எழுதியிருக்காரு. உன்னை பற்றி ஈசா மோசம் தான் எழுதியிருக்காரா?
ம். ம்.
அப்போ ஒன்று அவன் இப்போ எஃப்ஐஆர் பதிய மாட்டேன்ட்டார். மறுநாள் லோக்கல் கோர்ட்டில் போய் சப் கோர்ட்டில் போய் காமராஜ் பெர்மனெண்ட்டாக ஈசாவுக்கு வரக்கூடாது, எங்களை பார்க்குறதா பெர்மனெண்ட்டாக தடை செய்யுங்க அப்படின்னு ஒரு கேஸை கொடுத்துட்டாங்க. அந்த கேஸ் நடக்கு நடக்கு 4.75 வருஷம் நடக்குது.
சரி.
ஒவ்வொரு நான் அந்த ஜட்ஜிட்ட கெஞ்சுறேன், ஐயா விசாரணை பண்ணி முடிங்க, ஒன்று பார்க்கணும்னு சொல்லுங்க, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் கேட்கேன், நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன் ஐயா, பேர் வாசா கீதா லதான் தான் வாசிப்பேன், அட்டண்டன்ஸ் போடுவேன்.
ம்.
நீங்கள் மாமரி மாமாயிருன்னு ஏதோ கேஸ் எடுத்துருக்குங்க, அப்படி யாருமே இல்லை, என் பிள்ளையே கிடையாது, அப்படி என் மேலே கேஸ் போட என்ன வரக்கூடாதுன்னு போட போச்சு.
ம். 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 ம்.
உடனே அதுக்கப்புறம் தான் அவன் ப்ரொடியூஸ் பண்ணுறான், கெஜெட்டில் மாற்றிருக்கோன்னு.
ம்ஹ்ம்.
இப்படி அயக்கத்தனம் பண்ணுறோங்கிறது கேஸ் பண்ண வெளியே வருது தெரியுது.
இப்போ தான் கெஜெட்டில் மாற்றினதே தெரியுது.
அந்த கெஜெட்டில் பார்த்தா 30 பேர் லிஸ்ட் வருது, ஒரு நாள் மட்டும் மாற்றுறான்.
ஆ.
இப்படி வருஷம் முழுவதும் மாற்றிக்கிட்டு இருக்கான்.
ஓஹோ! ஓ!
என்ன அட்வைஸ் பண்ணணும்? ஓட்டர்ஸில் பூரா அந்த அட்ரஸை கொடுத்து அவங்கள ஓட்டு வாங்கிடுதான்.
ம். பேரும் மாற்றி, அட்ரஸும் மாற்றி, ஆளை மாற்றி, மொட்டைக்கிட்டையெல்லாம் அடித்து.
மாற்றி ஆளை மாற்றி நாளைக்கு கண்டுபிடிக்க முடியும். அடித்து நாளைக்கு எத்தனை செத்தாங்களா பழச்சாங்களும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆதாரம் வாங்கிடுவான் அந்த
எல்லாத்தையும் வாங்கி மாற்றி விட்டு தான் என்ன வேணால் என்ன அட்வையும் பண்ணுமோ அவ்வளவும் பண்ணுறான். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் மட்டும் சிபிஎம் மாதர் சங்கமும் சிபிஐ மாதர் சங்கமும் மாபெரும் போகிற ஆயிரக்கணக்கில் கூடி அவர் முத்தரசன் மொதல் கோரிக்கையே ஜக்கி திருடன் பொல்ல மாதிரி விசாரணை வேணும், பொண்டாட்டி கொண்டவனுக்கு என்ன விசாரணை இல்லாமல் ஒரு நாள் இருக்குது, எத்தனை பேர் சாகுறாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்னு கேட்டார் ஓப்பன் மீட்டிங்கில்.
ம். ம்.
அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அதனால் எங்கள் ப்ரேயரு பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மருத்துவ சிகிச்சை பண்ணால் தான் உண்மை வெளியே வரும்.
குறைஞ்சதுபட்சம் ஒரு 10 நாளாவது அவங்கள வந்து சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுத்து நம்ம காற்றை சுவாசிக்க வச்சு நார்மல் ஆக்கி.
சாப்பிட்டு நார்மலாக பேசினா தான் அப்போ தான் அம்மா அப்பான்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ ஏதோ நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க மாதிரி எங்களை பார்க்காங்க, பெத்த அம்மா அப்பான்னு கூட தெரியல.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு புத்தி பேதலிச்சு போயிருக்காங்க. மற்ற பேரண்ட்ஸ்லாம் வெளியே சொல்லவே வெக்கப்பட்டுட்டு அலையிறாங்க. வெக்கம்னா கேவலம், உங்களை காட்டிலும் ஆளை கொண்டு போடுவான். உங்கள் பிள்ளை வர அன்னைக்கு எங்கள் பிள்ளைகளும் வரட்டும். இப்போ ஒருத்தராக வெளியே வராங்க.
ம்ஹ்ம்.
ஜக்கி எவ்வளோ ஃப்ராடு மோசங்கிறது மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கு. இப்போவும் 95% கூட்டம் வடநாட்டுக்காரங்க தான் வரான். தமிழ்நாட்டுக்காரன் எல்லாம் புரிஞ்சிருச்சு. இவன் சாமியார் போலி சாமியார், எல்லாம் மொல்லப்பான் திருட்டுத்தனம் பண்ணுறாரு, இயற்கையை வளர்க்க சூறையாடுற சாமியார், பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிற சாமியார், நிர்வாண பூஜை பண்ணி தீர்த்து கொடுக்காரு, வைக்கக்கூடாத இடத்துல காலை வச்சு தீட்சை பண்ணுறாரு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால் தமிழ்நாடு கூட்டம் இல்லை. இந்த வெளிநாட்டுலேயும் மக்கள் சொல்லிக் கொடுக்கணும்.
சரி, இந்த பொண்ணுங்களுக்கு தீட்சை கொடுத்து என்ன யோகா டீச்சர் ஆக்குறாரு, என்ன பண்ணுறாங்க? சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறாங்கங்கிறீங்களே, என்ன பண்ணுறாங்க அவங்க?
என் இளைய பொண்ணு தமிழ் புட்டு போடுறதுக்கு டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணுது. அதுக்கு பிஇ படிச்சுட்டு வந்து வேலை பார்க்கணுமா?
சரி.
மூத்த பொண்ணு ஃபாரின் கெஸ்ட்லாம் ரிசீவ் பண்ணி ஈசாக்கு டொனேஷன் வாங்கி கொடுக்குற வேலையை பண்ணுது.
ஓஹோ!
அவன் அங்கே டாலரை கொண்டு வந்து அவன் நிம்மதி இல்லாமல் கிளைக்கிறான். அங்கே ஏர் கண்டிஷனில் உட்கார வச்ச உடனே அவன் சொத்தில் பாதி எழுதி கொடுத்துருதான்.
ம். ஓஹோ!
இப்படித்தான் அவன் ஆயிரக்கணக்கில் சேர்த்துட்டான்.
ஓஹோ!
காணா குறைக்கும் ட்ரைபல் நிலத்தையும் ஆட்டை போடுறான்.
இதான் போதும்ல அவனுக்கு, இவ்வளோ நிலம் பத்தாதா? அவங்க ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கர் இல்லை ஒரு சென்ட் நிலம் கொடுத்தா ஒரு வீடை கட்டிக்கிடுவாங்க. அதை கொடுப்பனான்னு சாதிச்சுக்கிட்டு இருக்கான். அது என்ன சொல்கிறான், ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வரும்போது எங்கள் ஈசா பேரில் இந்த நிலம் இல்லை, எங்கள் ஊழியர் பேரில் இருக்குது.
ஓஹோ.
ஊழியரே சாமியார் வந்து நிற்க, அவன் பேரில் எப்படி வாங்க முடியும்?
இல்லை, அவன் பேரில் போட்டால் தான் நம்ம தப்பிக்க முடியும்.
தப்பிக்க முடியும். என் பேரில் நிலமே இல்லை, நான் முற்றும் திறந்த முனிவர்,
என் பேரில் இல்லை, எல்லா ஃப்ராடு மணிபாரதி பேரில் வச்சுட்டான், நம்ம தப்பிச்சுக்கலாம்ல, அனுபவிக்கிறது நம்ம பேரை வருது
அவர் தெரியும் தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி அயக்கத்தனம் தான். இந்த மாதிரி அயக்கத்தனம் பண்ணிட்டு சாமியார் அலையிறான். ஈசா ஜக்கி சாமியார் ஜக்கி வாசுதேவ்னு அவன் முன்னால் ஒரு கோழி பண்ண ஆரம்பித்தான், அது விளங்கலை. ஒரு கட்டுமான தொழில் ஆரம்பித்தான், ரியல் எஸ்டேட் மாதிரி, அது விளங்கலை. கடைசியில் பார்த்தான் மக்களை யோகா மூலமாக ஏமாத்துறது தான் பெஸ்ட்டு, ஆன்மீகங்க பேரில் ஏமாற்ற எல்லாம் விழுந்துருவாங்க. அதுவும் இங்கே அவருடைய சாமியார் தான் இவர் இடம் பார்க்க அனுப்பிச்சி விட்டார் கோயம்புத்தூருக்கு. இவர் சாமியார் அவரை குருவை மிஞ்சின சிசிரா, உனக்கு என்ன இடம் பார்த்து நானே அமைச்சிருந்தேன் ஆசிரமத்தை.
அப்படின்னு.
அப்போ தான் அவர் பாரதியோட அறிமுகமாகுது. வரதராஜ குரூப், அந்த எல்ஜி குரூப்பு, அந்த மாதிரி நிறைய பணத்தை கொண்டு வராங்க.
எல்ஜி குரூப்பு.
வரும்போது அவன் ஒய்ஃபை காலி பண்ணிடுறாரு. அப்போ தான் ஒய்ஃபை காலி பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு, மகாசமாதி அடைஞ்சிட்டாரு.
ம். மகாசமாதி அடைஞ்சிட்டார்.
இன்னைக்கு வரை இந்த கேஸை அவர் யார், மாமனார் தான் கேஸே கொடுக்காரு, என் பொண்ணை கொன்னுட்டான்னு.
ம் ம்.
அதில் தப்பிச்சிருதான். அதனால் நிச்சயம் சட்டம் பதில் சொல்லும். சட்டத்தினால ஜக்கி சிக்குவார்.
சரி, இப்போ நீங்கள் என்னென்ன கேஸு இப்போ உங்கள் மேலே அவங்க போட்டிருக்காங்க, நீங்கள் அவங்க மேலே கேஸ் வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரே கேஸ் தான் இந்த ஆட்குழும தவிர எந்த கேஸும் போடலை.
அது இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு.
நான் அடுத்து மருத்துவ சிகிச்சை எல்லாத்துக்கும் ஒன்றா தொடுத்து விடுவோம், போடப்போம்.
இப்போ கேஸ் போடுறதா இருக்கிறீங்க.
ஆமாம், சொத்து பார்க்க வரக்கூடாது, பெரும தாய் தாப்பா ஈசாவுக்குள்ளே வரக்கூடாது.
அவங்க உங்கள் மேலே என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்க? இதை பற்றி பத்திரிக்கையில் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னெல்லாம் சொல்லலையா?
அது வந்து அடுத்து வந்து அது அதே மன்னிப்பு கேட்டு தான் செத்துருவேன்னு சொல்லி தான் சாகு முறை உண்ணாவிரதம்.
பேட்டி கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், அது ஈசா நல்லது, வல்லவர், ஜக்கி ரொம்ப நேர்மையானவர், அவர் யாரையும் கற்பழிக்க மாட்டார், தீட்சை கொடுக்கும்போது கண்ட இடத்துல கை கால் வைக்க மாட்டார் சொல்ல சொல்லி சொல்கிறாங்க, நிர்பந்தப்படுத்துகிறாங்க.
இதெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க.
அதுக்கு நாங்கள் இது சொல்ல போகிறோம்.
ஓ
நீ வீட்டுக்கு வந்து சொல்லு, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அதை பற்றியெல்லாம் என்னென்னு அந்த பாயிண்ட்டை சொல்லுன்னோம். நாங்கள் வரமாட்டோம், சாமியார் ஆகிட்டோம். இவன்கிட்ட போய் சாமியார் ஆகிறது போயும் போயும் யார் சாமியார் வசதி கிடையாதா?
சரி, இவங்க குறைஞ்சபட்சம் எவ்வளோ சொத்துள்ள பொண்ணுங்களை பசங்களை வந்து தீட்சை கொடுக்குறாங்கன்னு ஒரு எத்தனை கோடியாவது மினிமம் ஒரு கோடி இருக்கும்ல. சில லட்சங்களை வச்சுருக்கிறவனுக்கு கொடுத்த ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல.
ஒரு 50 லட்சம் மாதிரி டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க 50 லட்சம் இருந்தாங்கன்னா இப்போ எனக்கெல்லாம் 1 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, அதனால் 1 கோடி லம்பா பிடிச்சிடணும்.
மினிமம் 50 லட்சம்.
அந்த சொத்தை வச்சு அடகு வச்சு நம்ம NGO நடத்தணும், அது வேறு விஷயம்.
அது இல்லை, நீங்கள் வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை அவருக்கு மெர்ஜ் பண்ணல, அதுதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனையாக இருக்குது. அது NGO merge பண்ணிட்டு அவர் எங்கேயோ போயிருப்பாருன்னு சொல்லி
1 கோடி 2 கோடியெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அநேகமாக 500 கோடி 1000 கோடி உள்ள ஆளுகளாக வேணுமே.
நிறைய அதெல்லாம் நிறைய பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்குது. அவங்களாம் போக முடியாமல் தான் ஒன்றா வெளியே வருது. இது வரைக்கும் ஈசால மாட்டிக்கிட்ட லிஸ்ட்டே வெளியே வரல, இப்போ ஒன்றா வெளியே வருது.
ம். ஓஹோ.
எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி உங்கள் பிள்ளைகள் மாதிரி எங்களை பிள்ளையும் காப்பாற்று
இப்போ அங்கே தீட்சை வாங்கியிருக்கிற ஆண் பெண் இவங்களோட லிஸ்ட் எடுத்து அவங்களோட சொத்து பட்டியல் எடுத்தாவே ஏறத்தாழ எல்லா விஷயம் வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும். அதை கொடுக்க ஈசா தயாராக இருக்கணும், ஜக்கி ரெடி ஆகணும். என்கிட்ட ஒளி மறைவில்லை அப்படின்னு சொல்கிறேன், முதல்ல லிஸ்ட்டை கொடுக்கணும், யாருக்கெல்லாம் தீட்சை கொடுத்துருக்கேன்னு.
பாவம், ஒன்றுமே சொத்து இல்லாத மக்களுக்கு தீட்சை கொடுத்துருக்காரா?
யாரும் பண்ணுறதில்ல, அது ஒன்றும் பண்ணுறதே இல்லை, அல்ல யாரும் கொடுக்கல.
பழங்குடி மக்களுக்கு கொடுத்துருக்காரா? சோத்துக்கே இல்லாதவனுக்கு கொடுத்துருக்காரா?
நல்ல சொத்து பத்து இருந்து இப்போ வீட்டில் பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்கள தட்டிட்டு வந்து சொத்தை வாங்கிடுறாரு.
ம். ம்.
உடனே எழுதி வாங்கி அவங்கள பேரண்ட்ஸை அங்கே ஜெயிலில் கொண்டு உள்ள வச்சிடுறது.
ஓ.
சாக அடிக்கப்படுறாங்களா சாகுறாங்களான்னு தெரியாது. இந்த மாதிரி ஐக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஜக்கி.
சீக்கிரம் விடிவு வரட்டும். நன்றி, வணக்கம்ங்க.
வணக்கம், நன்றி.